இதுவே கீதையின் ஒளி. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தெய்வீக வார்த்தைகள் நம் மனதை அமைதிக்குள் வழிநடத்தும் பாதை. ஒவ்வொரு நாளும் ஒரு ஸ்லோகம், ஒரு சிந்தனை, ஒரு வாழ்க்கை வழிகாட்டுதல். இந்த தெய்வீக பயணத்திற்கு உங்களை வரவேற்கிறோம்.
குருக்ஷேத்திர போர்க்களம், பயங்கர பதற்றம், படைகள் எல்லாம் அணிவகுத்து நிக்குது. ஒரு பக்கம் பாண்டவர்கள், இன்னொரு பக்கம் கௌரவர்களோட பிரம்மாண்டமான சேனை. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் துரியோதனன் வந்து தன்னோட படைகள், தளபதிகள் பத்தி எல்லாம் பேசி முடிச்சிருக்கான். ஒரு மாதிரி தனக்குத்தானே பேசிக்கிற மாதிரி.
ஆமா, அந்த பேச்சுல கொஞ்சம் வீரமும் தெரியுது. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு சின்ன நடுக்கமும் இருந்திருக்குமோன்னு தோணுது.
அதேதான், அந்த ஒரு மாதிரி அமைதி இல்லாத ஒரு இறுக்கமான சூழல்ல கௌரவ படையோட பிதாமகர் பீஷ்மர் மெதுவா அவர் சங்க உயர்த்துறார்.
ம் அந்த தருணம் ரொம்ப முக்கியமானதுங்க. அது சும்மா போற தொடங்குறதுக்கான சங்கோலி மட்டும் இல்ல. துரியோதனனோட மனநிலை, அவனோட பலம், பலவீனம், அவன் என்ன எதிர்பார்க்கறான், இப்படின்னு பல விஷயங்கள் அந்த முதல் அத்தியாயத்துல நமக்கு தெரிய வருது.
ஓஹோ.
பீஷ்மரோட செயல் வந்து அந்த சூழலோட அழுத்தத்துக்கும் துரியோதனனோட மன ஓட்டத்துக்கும் ஒரு பதிலா அமைஞ்சிருக்கு. நாம இன்னைக்கு பகவத்கீதையோட முதல் அத்தியாயம் பன்னிரெண்டாவது ஸ்லோகத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
சரி.
பீஷ்மர் சங்கை ஊதின அந்த ஒரு கணத்தோட பின்னணி என்ன, அதுக்குள்ள என்ன ஆழமான அர்த்தங்கள் இருக்குன்னு கொஞ்சம் அலசி பார்க்கலாம்.
ரொம்ப நல்ல விஷயம். சரி, அந்த ஸ்லோகத்துக்கு வருவோம். அந்த சமஸ்கிருத வரிகளை சொல்லி அதோட நேரடி பொருளை கொஞ்சம் விளக்க முடியுமா?
கண்டிப்பா. ஸ்லோகம் எப்படி போகுது? தஸ்ய சஞ்சனயன் ஹர்ஷம் குரு விருத்தஹா பிதாமஹா சிம்ஹநாதம் வினத்யோச்சை சங்கம் தத்மௌ பிரதாபவான்.
ஓகே.
இதோட பொருள் என்னன்னா, அப்ப குரு வம்சத்திலே மிக மூத்தவரும் பெரிய சக்தி வாய்ந்தவருமான பிதாமகர் பீஷ்மர் அந்த துரியோதனனுக்கு ஒரு சந்தோஷத்தை, ஒரு உற்சாகத்தை உண்டாக்குற மாதிரி, சிங்கம் கர்ஜனை பண்ற மாதிரி ரொம்ப ஓங்கி தன் சங்கை முழங்கினார்.
இதுல தஸ்ய சஞ்சனயன் ஹர்ஷம், அதாவது துரியோதனனுக்கு மகிழ்ச்சியை உண்டாக்கும் விதமாக, இது கொஞ்சம் கவனிக்க வேண்டிய விஷயம் இல்லையா? பீஷ்மர் எதுக்கு துரியோதனனை சந்தோஷப்படுத்தணும்? அவர் கௌரவர் பக்கம் நின்னாலும் தர்ம தெரிஞ்சவர் தானே?
ஆமா, இது ஒரு ஒரு சிக்கலான கேள்விதான். பாத்தீங்கன்னா பீஷ்மர் அப்போ கௌரவ படையில இருக்கார். அவங்களுக்கு கட்டுப்பட்டவர். ஒரு விதத்துல தன்னோட அரசனுக்கு, அதாவது துரியோதனனுக்கு மன உறுதியை கொடுக்கறது, அவனுக்கு தைரியம் சொல்றது ஒரு தளபதியோட கடமைன்னு நினைச்சிருக்கலாம்.
சரி.
துரியோதனனோட முகத்துல தெரிஞ்ச அந்த கலக்கத்தை இல்ல ஒரு தயக்கத்தை அவரை கவனிச்சிருக்கலாம். அந்த நேரத்துல ஒரு பெரியவரா, பிதாமகரா அவனுக்கு ஒரு உத்வேகம் கொடுக்கணும்னு நினைச்சிருக்கலாம். நான் இருக்கேன், இந்த படை உன் பின்னாடி நிக்குது, கலங்காத அப்படின்னு சொல்ற மாதிரி இருந்திருக்கணும் அந்த சங்கோலி.
சில விளக்கங்கள்ல சொல்ற மாதிரி ஒருவேளை பீஷ்மரோட அந்த செயல் துரியோதனனுக்கு உற்சாகம் கொடுத்ததோட மட்டும் இல்லாம அவருக்குள்ளேயே இருந்த அந்த தர்ம சங்கடத்தை, இந்த போர்ல இறங்கணுமேங்கிற அந்த தயக்கத்தை மறைக்க கூட உதவி இருக்குமோ?
அதுவும் ஒரு சுவாரஸ்யமான கோணம்தான்.
அந்த சிங்கம் கர்ஜிக்கிற மாதிரி ஒலி எழுப்புனது அவரோட மனசுக்குள்ள இருந்த சலனங்களை அடக்குறதுக்கான ஒரு முயற்சியாகவும் இருந்திருக்கலாம் அப்படின்னு ஒரு பார்வை இருக்கு.
ஆனா அதுவும் ஒரு சாத்தியம்தான். ஏன்னா பீஷ்மரோட நிலைமை ரொம்ப சிக்கலானது இல்லையா? பாண்டவர்கள் பக்கம்தான் நியாயம் இருக்குன்னு அவருக்கு நல்லா தெரியும். ஆனாலும் அவரோட சபதம், அப்போதைய சூழ்நிலை காரணமா கௌரவர்களுக்காக போரிட வேண்டிய கட்டாயத்துல இருக்கார்.
ம் கரெக்ட்.
அந்த உள்மன போராட்டத்தோட வெளிப்பாடா கூட அந்த ஓங்கி ஒலிச்ச சங்கு இருந்திருக்கலாம். தன்னோட கடமையை செய்யறதுக்கு தன்னைத்தானே திடப்படுத்திக்கிற ஒரு முயற்சி மாதிரி. இது பாத்தீங்கன்னா பயத்தையும் தயக்கத்தையும் தாண்டி செயல்ல இறங்க வேண்டியதோட அவசியத்தை நமக்கு காட்டுது.
இந்த பயத்தை தாண்டி செயல்ல இறங்குறதுங்கிறது போர்க்களத்தை விட்டு வெளியில நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலும் எதிரொலிக்கிற ஒரு விஷயம் தானே. ஒரு புதுசா தொழில் தொடங்கும் போதோ, இல்ல ஒரு முக்கியமான பரீட்சை எழுதும் போதோ, இல்ல ஒரு வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை சந்திக்கும் போதும் நமக்கு ஒரு மாதிரி பயம், தயக்கம் வரும். அப்படியே ஸ்தம்பிச்சு நிக்க வச்சிடும்.
உண்மைதான், ரொம்ப உண்மை. அந்த மாதிரி ஸ்தம்பிச்சு நிக்கிற நிலைமையில இருந்து வெளியே வர நமக்கு ஏதோ ஒரு தேவைப்படுது, ஒரு தூண்டுதல். பீஷ்மர் சங்க ஊதுன மாதிரி நமக்கு ஒரு சங்கு தேவை.
சரி, அது எப்படி இருக்கலாம்?
அது ஒரு நண்பரோட உற்சாகமான வார்த்தையா இருக்கலாம், இல்ல ஒரு புத்தகத்துல படிச்ச வரியா இருக்கலாம், இல்ல நமக்கே திடீர்னு வர்ற ஒரு தெளிவான சிந்தனையா, ஒரு உத்வேகமா கூட இருக்கலாம். ஏதோ ஒண்ணு அந்த பயங்கர சுவரை உடைச்சு நம்ம முன்னாடி தள்ளணும். தயங்குனது போதும், இனிமே செயல் அப்படின்னு ஒரு கட்டளைய மாதிரி.
அப்போ செயல்ல இறங்குறது, அந்த முதல் அடியை எடுத்து வைக்கிறது, அதுதான் பயத்தை எதிர்கொள்றதுக்கான முதல் மருந்துன்னு சொல்லலாமா? ஆனா இங்க ஒரு கேள்வி வருது, எந்த செயல்ல வேணும்னாலும் இறங்கிடலாமா? பயத்துல இருந்து வெளியே வந்தா மட்டும் போதுமா?
இது இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. பயத்தை உடைச்சிட்டு செயல்ல இறங்குறது முதல் படிதான். ஆனா எந்த திசையில போறோம், எதுக்காக அந்த செயலை செய்யறோங்கிறது அதை விட முக்கியம்.
ஆமா.
பீஷ்மரோட சங்கொலி போரை தொடங்கி வச்சது. துரியோதனனுக்கு அது ஹர்ஷம், அதாவது சந்தோஷத்தை கொடுத்துச்சு. ஆனா அந்த போர் கடைசியில எதுக்கு கொண்டு போய் விட்டது? ஒரு பெரிய அழிவுக்கு. பீஷ்மரோட செயல் வீரமானதுதான், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா அது அதர்மத்தோட பக்கம் நின்ன ஒருத்தனுக்கு ஊக்கமா அமைஞ்சிடுச்சு.
ஓ, அப்படியா விஷயம். அப்போ அந்த செயலுக்கான உந்துதல், அந்த சங்குலி எங்கிருந்து வருது, எதுக்காக ஒலிக்குதுன்னு நம்ம கவனிக்கணும். அது நம்ம நல்ல எண்ணங்கள்ல இருந்து, தர்ம சிந்தனையில இருந்து வருதா, இல்ல நம்மளோட அகங்காரம், கோபம், பொறாமை இந்த மாதிரி கெட்ட உணர்வுகள்ல இருந்து பிறக்குதா?
மிக சரியா சொன்னீங்க. இதுதான் பீஷ்மரோட சங்குலி நமக்கு கத்துக் கொடுக்கிற ரெண்டாவது இன்னும் ஆழமான பாடம்.
முதல் பாடம், பயத்தை மீறி செயல்ல இறங்கு. ரெண்டாவது பாடம், எந்த செயல்ல இறங்குறோம் அதோட நோக்கம் என்னன்னு சுய பரிசோதனை பண்ணு.
சரி.
சில ஆய்வுகள் சொல்ற மாதிரி பீஷ்மரோட ஊதுன சங்கு வந்து பாஞ்சஜன்யம் மாதிரி தெய்வீக சக்தி வாய்ந்த சங்கு இல்லையா, அது ஒரு சாதாரண சங்கு தான். ஆனா அவர் அதை ஊதுன விதம் அந்த சிங்கம் கர்ஜிக்கிற மாதிரி அது போர்க்களத்துல ஒரு மனோதத்துவ ரீதியான தாக்கத்தை ஏற்படுத்துச்சு.
ஓஹோ.
அது துரியோதனனுக்கு அப்போதைக்கு ஒரு உற்சாகத்தை கொடுத்தாலும் கடைசியில ஒரு தவறான அதர்மமான போருக்கு அதுதான் வழிவகுத்தது.
இது நம்மளோட அன்றாட முடிவுகளுக்கும் அப்படியே பொருந்தும் இல்லையா? ஒருத்தரை பழி வாங்கணுங்கிற கோபத்துல நாம எடுக்கிற ஒரு முடிவு, இல்ல மத்தவங்கள விட நான் தான் பெரியவன்னு காட்டிக்கணுங்கிற அகங்காரத்துல தொடங்குற ஒரு செயல், அந்த நேரத்துல அது நமக்கு ஒரு மாதிரி சக்திய கொடுக்கற மாதிரி தோணலாம். ஆனா அதோட பின்விளைவுகள் நமக்கும் நம்மள சுத்தி இருக்கிறவங்களுக்கும் அது துன்பத்தை தானே கொண்டு வந்து சேர்க்கும்.
ரொம்ப உண்மை. ஒரு காரியத்தை செய்யும்போது நமக்குள் ஒரு உத்வேகம் வருதுன்னா, இல்ல வெளியில இருந்து ஒரு தூண்டுதல் வருதுன்னா, ஒரு நிமிஷம் நின்னு யோசிக்கணும். இந்த அழைப்பு எதுக்கு? இது சரியான பாதையா? இது மத்தவங்களுக்கு நல்லது செய்யுமா? இல்ல இது என்னோட சுயநலத்தோட, என்னோட கோபத்தோட, என்னோட அகங்காரத்தோட வெளிப்பாடா? இந்த கேள்விய நமக்கு நாமே நேர்மையா கேட்டுக்கணும். நீங்களும் தான். ஒரு செயல்ல இறங்குறதுக்கு முன்னாடி அந்த செயலோட வேர் எங்க இருக்குன்னு உங்களை நீங்களே கேட்டுக்குங்க.
அப்படியானா பீஷ்மரோட சங்கோலிய நாம ரெண்டு விதமா பார்த்தலாம். ஒன்னு, அந்த மந்த நிலைய உடைச்சு செயலுக்கு தூண்டுகிற ஒரு சக்தி வாய்ந்த குறியீடு. இன்னொன்னு, நம்ம செயலோட நோக்கத்தை சோதிச்சு பார்க்க வேண்டியதோட அவசியத்தை உணர்த்துற ஒரு எச்சரிக்கை மணி.
ஆமா, கரெக்ட். செயல்பாடு ரொம்ப அவசியம். ஆனா விவேகத்தோட கூடிய செயல்பாடு அதை விட அவசியம். குருக்ஷேத்திர போருங்கிறது வெறும் கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் நடந்த யுத்தம் மட்டும் இல்ல, அது ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் நடக்கிற தர்மத்துக்கும் அதர்மத்துக்கும் நடக்கிற போராட்டத்தோட குறியீடு.
சரிதான்.
பீஷ்மரோட சங்கொலி அந்த போராட்டத்தோட ஒரு முக்கியமான கட்டத்தை தொடங்கி வைக்குது. அது நமக்கும் ஒரு பாடமா இருக்கு.
இப்ப யோசிச்சு பாருங்க, நீங்க ஒரு முடிவெடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கீங்க. உள்ளுக்குள்ள ஒரு மாதிரி தயக்கம், ஒரு பயம் இருக்கு. அதே நேரத்துல ஏதோ ஒண்ணு உங்களை செயல்பட சொல்லி தூண்டுது. அந்த தூண்டுதல் ஒரு வாய்ப்பா இருக்கலாம், ஒரு சவாலா இருக்கலாம், இல்ல ஒரு கோபத்தோட வெளிப்பாடா கூட இருக்கலாம். இப்போ பீஷ்மரோட நிலைய மனசுல வச்சுக்கிட்டு எப்படி அந்த சூழலை அணுகுவீங்க? அந்த சங்கொலி தர்மத்தோட அழைப்பா இல்ல அகங்காரத்தோட ஆரவாரமாங்கிறத எப்படி பிரிச்சறிவீங்க?
இது வந்து இது ஒரு தொடர்ச்சியான பயிற்சி. சுய விழிப்புணர்வு தேவைப்படும். நம்மளோட எண்ணங்கள், உணர்ச்சிகள், நோக்கங்கள் இதையெல்லாம் நம்ம தொடர்ந்து கவனிச்சுட்டு வர்றது மூலமா தான் இந்த வித்தியாசத்தை உணர முடியும்.
கீதையோட போதனைகளும் பாத்தீங்கன்னா இதைத்தான் வலியுறுத்துது.
ஆமா.
பற்றில்லாம கடமையை செய்யறது, செயலோட பலன்ல பற்று இல்லாம இருக்கிறது, தர்மத்தோட வழியில நிக்கிறது, இதெல்லாம் இந்த தெளிவை பெற நமக்கு உதவும்.
அப்படியானா இன்ன ஒரே ஒரு ஸ்லோகம் பீஷ்மரோட அந்த ஒரு செயல் எவ்வளவு ஆழமான சிந்தனைகளை தூண்டுது பாருங்க. பயத்தை ஜெயிக்கிறது, செயல்ல இறங்குறது, ஆனா அதே சமயத்துல அந்த செயலோட தன்மை, அதோட நோக்கம் என்னன்னு ஆராயறது. இது ஒரு முழுமையான வாழ்க்கைக்கு வழிகாட்டுற மாதிரி இருக்கு.
நிச்சயமா. கீதை முழுவதுமே இந்த மாதிரி பல முத்துக்கள் கொட்டி கிடக்குது. ஒவ்வொரு ஸ்லோகமும் ஒவ்வொரு நிகழ்வும் நம்ம ஆழமா சிந்திக்க வைக்கும். பீஷ்மரோட சங்கொலி ஒரு சக்தி வாய்ந்த தொடக்கம்தான். ஆனா அந்த தொடக்கம் சரியான திசையில அமைஞ்சுதாங்கிறது தான் கேள்வி. நம்ம செயல்களோட தொடக்கமும் சக்தி வாய்ந்ததா இருக்கலாம். ஆனா அதோட திசையை முடிவு பண்றது நம்ம நோக்கம்தான்.
இந்த அலசலோட இறுதியில ஒரு விஷயம் தெளிவா புரியுது. பயம் நம்ம ஒன்னும் செய்ய விடாம முடக்கும் போது அதை உடைச்சு வெளியே வரணும். சரி, ஆனா அந்த வேகத்துல நம்ம எங்க போறோம், எதுக்காக போறோங்கிறத மறந்துடக்கூடாது.
கரெக்ட்.
பீஷ்மரோட சங்கொலி துரியோதனனுக்கு அப்போதைக்கு ஒரு சந்தோஷத்தையும் போருக்கான உத்வேகத்தையும் கொடுத்த மாதிரி, தவறான நோக்கங்களுக்காக நாம அடையிற தற்காலிக வெற்றிகளும் உற்சாகங்களும் கடைசியில பெரிய வீழ்ச்சிக்கு தான் கொண்டு போய்விடும்.
மிகச் சரியா சொன்னீங்க. தர்மத்தோட பாதையில போகும்போது தடைகள் வரலாம், வேகம் கொஞ்சம் கம்மியா இருக்கலாம். ஆனா அந்த பயணம் மன அமைதியும் உண்மையான ஒரு நிறைவையும் கொடுக்கும். அகங்காரத்தோட பாதையில வேகம் இருக்கலாம், ஆரவாரம் இருக்கலாம். ஆனா அது நிலையானதில்ல, கடைசியில துன்பத்தை தான் தரும். இந்த வித்தியாசத்தை உணர்றது தான் ஞானத்தோட தொடக்கம்.
ஆக இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்றது இதுதான். செயலோட சக்திய உணருங்க, பயத்தை வெல்லுங்க, ஆனா உங்க செயல்களுக்கு வழிகாட்டியா தர்மத்தை, சரியான நோக்கத்தை எப்பவும் வச்சுக்குங்க.
இப்போ உங்களுக்காக ஒரு இறுதி சிந்தனை. நாம வாழ்ற இந்த டிஜிட்டல் உலகத்துல நம்ம சுத்தி ஆயிரக்கணக்கான சங்கொலிகள் கேட்டுக்கிட்டே இருக்கு இல்லையா? சோஷியல் மீடியா, விளம்பரங்கள், அரசியல் பேச்சுகள், நண்பர்களோட ஆலோசனைகள்னு பல திசைகள்ல இருந்து அழைப்புகள் வந்துகிட்டே இருக்கு.
ஆமா.
அதுங்க நம்ம செயல்பட தூண்டுது, சில சமயம் உற்சாகப்படுத்துது, சில சமயம் குழப்பமடைய செய்யுது. இந்த கூச்சல்களுக்கும் குழப்பங்களுக்கும் நடுவுல உண்மையான தர்மத்தோட குரல, நமக்கான சரியான பாதையை காட்டுற அந்த உண்மையான சங்கொலிய எப்படி அடையாளம் கண்டிருக்கிறது? எது உண்மையான அழைப்பு, எது வெறும் இரைச்சல்னு பிரிச்சு அறியற அந்த தெளிவை நாம எப்படி பெறப்போறோம்? யோசிச்சு பாருங்க.